அருமையானவர்களே, எப்படி இருக்கீங்க? சந்தோஷமாக இருக்கீங்களா? நிச்சயமாகவே நீங்கள் சந்தோஷமாக, மகிழ்ச்சியாக, ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி ஆண்டவருக்குள்ளே உங்களை வாழ்த்துகின்றேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த உண்மையுள்ளவராய் இருக்கிறார். தொடர்ந்து இந்த காலையில் கர்த்தருடன் என்கிறதான யூடியூப் நிகழ்ச்சியை பாருங்க, மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்க. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாளிலும் ஒரு அற்புதமான ஆண்டவருடைய வசனம் என்னன்னு சொன்னால், லூக்கா எழுதின சுவிசேஷம் அதனுடைய பதினெட்டாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம் இப்படியா சொல்லுகிறது. அதற்கு அவர், மனுஷரால் கூடாதது தேவனால் கூடும் என்றார். இயேசு கிறிஸ்து அன்றைக்கு அவருடைய அருகிலே இருந்த ஜனங்களை பார்த்து சொன்ன வார்த்தை, மனுஷரால கூடாதது தேவனால கூடும். இது ரொம்ப உண்மையான ஒரு வார்த்தை. மனுஷனால எதெல்லாம் முடியாதோ அதெல்லாம் ஆண்டவரால முடியும். எப்ப முடியும்னு சொன்னா, மனுஷனால செய்ய முடியாதப்போ ஆண்டவர் அற்புதத்தை செய்வதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். மனுஷனால வந்து ஒரு உயிரை கூட உருவாக்க முடியாது. ஆண்டவர் நினைச்சாதான் ஒரு உயிரை, ஒரு சின்ன புழுவை கூட மனுஷனால உருவாக்க முடியாது. ஆண்டவர் நினைத்தாதான் உருவாக்க முடியும். சரியா? மனுஷன் வந்து இன்னைக்கு ரோபோவை உருவாக்குறான், அநேக காரியங்களை செய்யலாம். ஆனா ஆண்டவர் செய்கிறத மனுஷனால செய்ய முடியாது. மனுஷரால எதெல்லாம் முடியாதோ அதை தான் ஆண்டவர் செய்வார். இங்க எதற்காக இந்த வசனத்தை சொன்னார் என்று சொன்னால், பரலோக ராஜ்யத்துல பிரவேசிப்பதற்கு எந்த மனுஷனாலையும் கூட்டு போக முடியாது. நம்ம பரலோக ராஜ்யத்துக்கு போகணும்னு சொன்னா ஒரே வழி, இயேசு கிறிஸ்துவனுடைய இரத்தத்தினால கழுவப்பட்டு அவருடைய பிள்ளைகளாக இருக்கும்போது, இயேசு இந்த உலகத்துல எனக்காக வந்தாரு, என்னுடைய பாவங்களை சிலுவையில சுமந்தார், மரித்து மூன்றாவது நாள் உயிரோடு கூட எழுந்தார் அப்படின்னு சொல்லி விசுவாசிக்கிற எல்லாரும் நிச்சயமாகவே ஆண்டவர் இருக்கிற தேவ ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிக்க முடியும். இந்த வழி இல்லாம நம்மளால என்ன பண்ண முடியாது? பரலோகத்துக்கு போகணும்னா என்னால் அன்றி உங்களால ஒண்ணுமே செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். அதுக்கு முன்னாடி வசனத்துல சொல்றாரு, ஐஸ்வர்யவான் தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ள பிரவேசிப்பது அரிதான காரியம். ஊசியின் காதுல ஒட்டகம் நுழைவது போல அப்படின்னு சொன்னா, ஊசின்னு சொன்னா ஒரு பெரிய கேட்டு, அதுக்குள்ள ஒரு சின்ன கேட் இருக்கும். அந்த சின்ன கேட்டு தான் வந்து ஊசி அப்படின்னு சொல்வது. அந்த சின்ன வழிக்குள்ள ஒட்டகத்தால் என்ன பண்ண முடியாது, நுழைய முடியாது. நம்ம நினச்சிக்கிறோம் ஊசி காதில் ஒட்டகம் எப்படி நுழையும் அப்படின்னு சொன்னால், நம்ம துணி தைக்கிற ஊசி இருக்குல்ல, இந்த ஊசியில் ஒட்டகம் எப்படி போகும்? அது இல்லை. அன்றைக்கு அவர்கள் ஊசி அப்படின்னு சொல்லப்பட்டது ஒரு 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 பெரிய கோட்டை, கோட்டை சுவர் இருக்கும், அதில் ஒரு பெரிய கேட் இருக்கும். அந்த பெரிய கேட்டில் ரதங்கள், குதிரைகள், வண்டிகள்லாம் போகிறதுக்கு அந்த பெரிய கேட்டை திறப்பாங்க. சின்ன கேட்டு வழியாக மனிதர்கள் நடந்து உள்ளே போகிறதுக்கு. அதை தான் ஆண்டவர் சொல்கிறார். அப்போது இன்றைக்கு ஆண்டவருடைய ராஜ்யத்துக்குள்ளே நம்ம பிரவேசிக்க வேண்டும் என்று சொன்னால் இயேசு கிறிஸ்துவுடைய ரத்தத்தினால கழுவப்பட்டாதான் தேவ ராஜ்யத்துக்குள்ளே நம்ம பிரவேசிக்க முடியும். இதுதான். அது மாத்திரமல்ல, எதெல்லாம் இந்த உலகத்துல முடியாது, மனுஷனால கூடாதுன்னு இருக்குதோ அதை ஆண்டவர் உங்களுடைய வாழ்க்கையில நிறைவேற்றி தருவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஆகையினால இந்த ஆண்டவரை விசுவாசிங்க. ஆண்டவர் நிச்சயமா உங்க வாழ்க்கையில அற்புத அடையாளங்களை செய்வார். மனுஷரால எதெல்லாம் முடியலையோ, உங்க பலத்தினால, உங்களுடைய பணத்தினால, பதவியினால, உங்களுடைய அனுபவத்தினால எதெல்லாம் முடியலையோ அதை ஆண்டவருடைய சமூகத்துல கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்க வாழ்க்கையில நிறைவேற்றி தருவதற்கு உண்மையுள்ளவராய் இருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்முடைய நாமத்தை மையப்படுத்துகிறப்பா. இந்த நாளில் கேட்ட வசனத்தின்படி மனுஷரால கூடாதது தேவனால கூடும்னு சொல்லியிருக்கீங்களப்பா. என்னுடைய வாழ்க்கையில அற்புதங்களை செய்வீராக. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். Thank you. God bless you.